ஸ்ரீலங்காவினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார்? வாக்குச்சீட்டை கிளை கிழித்திருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கனடா பக்கமாக இந்த வாக்குப்பட்டிகளை கொண்டு போனால் இந்த வாக்களிப்பு விகிதம் அல்லது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்திருக்க முடியும். நுவரெலியா எண்பது வீதம் உச்சத்தை தொட்டிருக்கிறது அந்த மாவட்டத்தினுடைய வாக்களிப்பு விகிதம் என்பது. ஸ்ரீலங்காவினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார்? இன்னும் சொற்ப மணித்தியாலங்களிலே அதற்குரிய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுவிடும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலே வாக்களிப்புகள் இடம்பெற்றிருந்தது. ஏற்கனவே இந்த பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் தபால் மூல வாக்களிப்பை மேற்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய வாக்குகளை எண்ணுகிற நடவடிக்கை இன்று மாலை நான்கு பதினைந்து மணியளவிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனையவர்கள் இன்று காலை ஏழு மணியிலிருந்து நான்கு மணி வரை வாக்களிக்க முடியும் என்ற விடயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணிசமான வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை அப்படின்ற விடயம் கூட பல இடங்களிலே சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இன்று இப்போது வரை நிகழ்ந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த தொகுப்பிலே கொண்டு வருகிறோம். தொடர்ந்து நேரம் கிடைக்கிற போது அந்தந்த வேளைகளிலே முக்கியமான விஷயங்கள் வருகிற போது அவற்றை சேர்த்து தொகுப்பாக கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை இன்றைய நாளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளிலே எழுபத்தி இரண்டு சதவீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்தை பொறுத்தவரையிலே கொழும்பிலே எழுபத்தைந்து வீதம், அதே போல கம்பகாவிலே எழுபத்தி ஏழு வீதம், களுத்துறையை பொறுத்தவரையிலே அறுபத்தைந்து வீதம். இந்த மூன்று மாவட்டங்களிலும் இவ்வாறான நிலைமைகள் பதிவாகி இருக்கிறது. அதே போல மத்திய மாகாணத்தை பொறுத்தவரையிலே கண்டியில் எழுபத்தெட்டு வீதம், மாத்தளை எழுபத்தைந்து வீதம், நுவரெலியா எண்பது வீதம் உச்சத்தை தொட்டிருக்கிறது அந்த மாவட்டத்தினுடைய வாக்களிப்பு விகிதம் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. அதே போல தென் மாகாணத்தை பொறுத்தவரையிலே காலி எழுபத்தி எட்டு வீதம், மாத்தறை எழுபத்தி ஆறு வீதம், ஹம்பாந்தோட்டை அறுபத்தைந்து வீதமாக இருக்கிறது. வடக்கை பொறுத்தவரையிலே பல பேர் நகைச்சுவையாக சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருந்தார்கள். இந்த கனடா பக்கமாக இந்த வாக்குப்பட்டிகளை கொண்டு போனால் இந்த வாக்களிப்பு விகிதம் அல்லது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்திருக்க முடியும் என்று சொல்லி, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே பிற்பகல் நான்கு மணி வரை நிறைவடைந்திருக்கக்கூடிய வாக்குகளுடைய அடிப்படையிலே அறுபத்தைந்து வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வன்னியை பொறுத்தவரையில் எழுபது, அதே போல இந்த இரண்டு மாவட்டங்கள் தான் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியை பொறுத்த வடக்கை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணத்துக்குள்ளே கிளிநொச்சி யாழ்ப்பாணம் அடங்குகிறது. அதே போல வன்னியை பொறுத்தவரையிலே மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு இந்த மூன்றும் அடங்குகிறது. கிழக்கிலே அம்பாறை எழுபத்தி ரெண்டு வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருகோணமலையை பொறுத்தவரையிலே அறுபத்து ஐந்து, மட்டக்களப்பு அறுபத்தைந்து. இது கிழக்கு மாகாண நிலவரம். அதே போல வடமேல் மாகாணத்தை பொறுத்தவரையிலே குருநாகல் எழுபத்தி நான்கு வீதமாகவும் புத்தளம் எழுபத்தைந்து வீதமாகவும் இருக்கிறது. வட மத்திய மாகாணத்தை பொறுத்தவரையிலே அனுராதபுரம் எழுபத்தி ஏழு வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொலனறுவையை பொறுத்தவரையிலே எழுபத்தோரு வீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கிறது. ஊவா பதுளையை பொறுத்தவரை எழுபது வீதம், மொன்றாகலை அறுபது வீதம், அந்த முடிவுகள் அங்கே இருக்கிறது. சப்ரகமுவை பொறுத்தவரை ரத்னபுரோவிலே வந்து எழுபத்தைந்து வீதம், கேகாலையை பொறுத்தவரையிலே எழுபது வீதம், ஒட்டுமொத்தமாக வந்து எழுபத்தி ரெண்டு வீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலை பத்து மணியை பொறுத்தவரையிலே ஒட்டுமொத்தமாக நாடு தழுவிய ரீதியில் இருபத்தி ஏழு வீதமான வாக்குப்பதிவு. அதுக்கு பிறகு பன்னிரண்டு மணி அளவிலே நாற்பத்தி இரண்டாக உயர்ந்தது. பிற்பகல் இரண்டு மணி அளவில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்கினுடைய அடிப்படையிலே அது ஐம்பத்தி ஏழாக உயர்வடைந்திருக்கிறது. இது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகள். மறுபக்கமாக தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வரலாறு ஒரு முறை நாங்கள் பார்த்துவிட வேண்டும்.
எண்பத்தி இரண்டாம் ஆண்டை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தலிலே எண்பத்தொரு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஐம்பத்தைந்து புள்ளி மூன்று இரண்டு. ஆனால் இது குறைந்த விகிதமாக இல்லை. அப்போது இருக்கக்கூடிய சிக்கல் நிலைமைகள் காரணமாகத்தான் இந்த எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தொன்னூற்றி நான்கை பொறுத்தவரையிலே எழுபது புள்ளி நான்கு ஏழு வீதமாக இருக்கிறது. தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே எழுபத்து மூன்று வீதம். இரண்டாயிரத்து ஐந்து அதே விகிதத்தை காட்டியிருக்கிறது. ஆனால் எழுபத்து மூன்று புள்ளி மூன்று ஒன்று தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி ஐந்தில் எழுபத்து மூன்று புள்ளி ஏழு மூன்று விகிதமாக இந்த வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தை பொறுத்தவரையிலே எழுபத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்திலே எண்பத்தொரு புள்ளி ஐந்து இரண்டு விகிதம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு இரண்டு விகிதம் சடுதியாக குறைவடைந்திருக்கிறது. இந்த வருடத்தை பொறுத்தவரையிலே அல்லது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரையிலே அது இந்த எண்ணிக்கையிலே இருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். இந்த முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தினார்கள். அதிலே வந்து ஒருவர் வந்தார். ஆகவே முப்பத்தெட்டு வேட்பாளர்கள், யாருமே இதிலே பெண் வேட்பாளர்கள் இல்லை என்பது முக்கியமான விஷயம். அது மாத்திரமல்ல, இருந்திருக்கக்கூடிய எல்லா ஆண்டுகளிலும் அதிகபட்சமான எண்ணிக்கையான வேட்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பதிவு செய்யப்பட்டார்கள். முப்பத்தைந்து வேட்பாளர்கள். அதற்கு அடுத்தபடியாக அதிகூடிய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டு. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே பதினைந்து வேட்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஐந்து பதிமூன்று, தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டும் பதிமூன்று. இது வேட்பாளர்களுடைய எண்ணிக்கையாக இருக்கிறது. இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள், நூற்று அறுபது வாக்களிப்பு நிலை மாவட்டங்கள், அதே போல பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்களிப்பு நிலையங்கள் என்ற கணக்கினுடைய அடிப்படையில் இந்த தேர்தல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மொத்த வாக்குகளை பொறுத்தவரையிலே ஒரு கோடி எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு வாக்காளர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இதிலே கணிசமானவர்களுடைய வாக்குகள் பதிவு செய்யப்படவில்லை என்பது முக்கியமான விஷயம். இது அங்கே இருக்கக்கூடிய தரவுகள். தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த அபேட்சகர்கள் தங்களுடைய புகைப்படங்களை, வாக்களித்திருக்கக்கூடிய புகைப்படங்களை சமூக வலைதளத்திலே பகிரக்கூடாது என்ற விடயம் கூட சொல்லப்பட்டிருந்தது. அதனாலே வந்து இந்த நிலைமை இருக்கிறது. ஆனாலும் பிரதானமான வேட்பாளராக கருதப்படக்கூடிய எல்லோருமே வாக்களித்திருந்தார்கள். நான்கு மணிக்கு பிறகு அவருடைய புகைப்படங்கள் சமூக வலைதள பக்கமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில சம்பவங்கள் மோசமான முறையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வாக்களிப்பு நிலையங்களை பொறுத்தவரையிலே நுவரெலியா மாவட்டத்திலே ஒரு மோசமான வாக்களிப்பு நிலையம் ஒன்று இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. நுவரெலியா நியூவெளி இலக்கம் நோர்வூட் பகுதியிலே இருநூற்று ஐந்து என்று இலக்கப்படப்பட்டிருக்கக்கூடிய வாக்களிப்பு நிலையத்திலே வந்து பழைய தேயிலை தொழிற்சாலை வளாகம் ஒன்றிலே தான் இந்த வாக்களிப்பு நிலையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேற்பகுதியிலே வாக்களிப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆகவே படியிலே ஏறிச் செல்வதற்கு இயலாத நிலையிலே வந்து நிறைய பேர் முதியவர்கள் வந்து திரும்பி சென்றிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த இடம் ஒடுங்கியமையாக இருந்திருக்கிறது. அந்த ஒடுக்கமான இடத்திலே பணியாற்ற முடியாமல் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களும் சிக்கல் நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய அந்த விஷயங்கள் சொல்கிறது. இதை தாண்டியும் கணிசமான வாக்குப்பதிவுகள் இந்த நாளிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விடயம். ஆனால் ஒப்பீட்டு அளவிலே பார்க்கிற போது குறைவாகத்தான் இந்த வாக்களிப்பு விகிதம் இருக்கிறது. தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முடிவுகள் கிடைக்கப்படுகிற போது உத்தியோகபூர்வ முடிவுகளை கொண்டு வருவதற்கு நாங்களும் காத்திருக்கிறோம். அப்படியான விஷயம் இருக்கிற போது யாழ்ப்பாணத்தில் வித்தியாசமான ஒரு சம்பவம். வாக்குச்சீட்டை கிளை கிழித்திருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வாக்களிக்க வந்திருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை கிழித்ததை அடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே நாயன்மார்கட்டு பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு வாக்களிப்பு நிலையத்திலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தனது வாக்காளர் அட்டையை காண்பித்து அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் வாக்குச்சீட்டை கையிலே பெற்றிருக்கிறார். அதன் பின்பாக அந்த வாக்குச்சீட்டை வாக்கை செலுத்தாமல் கிழித்திருக்கக்கூடிய சம்பவம் அதிகாரிகள் அதை கவனித்து காவல்துறைக்கு முறைப்பாடை கொடுத்திருக்கிறார்கள். இதனாலே வந்து போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய முதல்கட்ட விசாரணையில் அவர் தேர்தலில் வாக்களிப்பது இதுதான் முதல் தடவை என்று தெரிய வந்திருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இது சம்பந்தமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆணைக்குழுவினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மறுபக்கமாக பொலனறுவை பகுதியிலே தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சோகமான விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. police உத்தியோகத்தர் ஒருவர் திடீர் சுகவீனம் காரணமாக பொலனறுவை பொது வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்ட நிலையிலே உயிரிழந்திருக்கிறார் என்கிற விடயம் வந்து தேர்தல் தினத்தை பொறுத்தவரையில் இடம்பெற்றக்கூடிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. வாக்களிக்க சென்றக்கூடிய சில பேர் காயமடைந்திருக்கக்கூடிய சம்பவம் ஆங்காங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மஸ்கலிய நல்லதனி பகுதியிலே காலை பத்து முப்பது மணி அளவிலே முச்சக்கர வண்டி ஒன்று மோதுண்டு விபத்துக்குள்ளானதிலே வந்து வாக்களிக்க சென்றக்கூடியவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அதே போல இந்த தேர்தல் உத்தியோகத்தர்கள் அதே போல தேர்தல் கடமையில் ஈடுபடக்கூடியவர்கள் நேரடியாக சென்று வாக்களிக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான விடயம். மலையக மக்கள் ஆர்வத்தோடு வாக்களித்திருக்கிறார்கள், அங்கு அங்கே கூடிய அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியான விடயங்கள் தேர்தலிலே முக்கியமான இடம் பிடித்திருக்க பல்வேறுபட்ட பிரமுகர்களும் தங்களுடைய வாக்குகளை இன்றைய கணிசமான அளவிலே செலுத்தி இருக்கிறார்கள். முடிவுகள் கிடைக்கப்பெறுகிற போது அது எப்படி இருக்க போகிறது என்பது நிறைய எதிர்பார்ப்போடு இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நிறைய சிக்கல்களுக்கு பிறகுதான் இந்த தேர்தல்கள் இடம்பெறக்கூடியதாக இருந்தது. ஆகவே அந்த தேர்தல் நடவடிக்கைகள் எந்த அளவில் இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்கு தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய அந்த விஷயம். சில பேர் நகைச்சுவையாக சில மீம்ஸ் எல்லாம் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போது யார் வெற்றி பெற்றாலும் வந்து இவர் வெற்றி பெற்றால் அவர் தான் ஜனாதிபதி, இவர் வெற்றி பெறாவிட்டால் அடுத்த டிசம்பர்ல வந்து அவர் மீண்டும் ஜனாதிபதியாக வருவார் என்று சொல்லி சில பேருடைய புகைப்படங்கள் பெயர்கள் எல்லாம் போட்டு பகிர்ந்திருந்தார்கள். நகைச்சுவையாக இந்த நாளில் இந்த விஷயங்கள் கடந்து போனாலும் கூட முக்கியமாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகள் செல்லுபடியான வாக்குகள், அதிலே கணிசமானவர்கள் இன்றைய நாளிலே வாக்களிப்பிலே ஈடுபடுகிற போது, வாக்கு என்பது அடிப்படை ஜனநாயக உரிமை என்ற அடிப்படையிலே போகிற போது நிறைய பேருக்கு அது தொடர்பிலான சரியான விளக்கமின்மையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பல பேர் பழைய சின்னங்கள் இல்லாவிட்டால் ஒவ்வொரு கட்சிகளுக்கு காலங்காலமாக இருக்கக்கூடிய சின்னங்களை வந்து இந்த வாக்குச்சீட்டிலே தேடி இருக்கக்கூடியது அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிக நீளமான வாக்குச்சீட்டு ஒன்று இந்த முறை கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட முடிவுகள் கிடைக்கப்படுகிற போது உத்தியோகபூர்வமான முடிவுகளாக முக்கியமான விஷயங்களாக அவற்றையெல்லாம் கொண்டு வர நாங்கள் காத்திருக்கிறோம். வாக்குப்பட்டிகள் இன்றைய நாளிலே பரபரப்பாக கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே நெடுந்தீவு, யாழ்ப்பாணத்திலிருந்து தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதி உலங்கு வானூர்தி மூலமாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குப்பட்டிகள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. முதலாவது வாக்குப்பட்டி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளோடு சேர்த்து ஐந்து மணிக்கு முன்பதாகவே யாழ்ப்பாணம் மத்திய நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வாக்கெண்ணுகிற நடவடிக்கைகள் பரபரப்பாக ஆரம்பமாக இருக்கிறது. ஜார் ஜனாதிபதி, இவர் வருவாரா அவர் வருவாரா, சமூக வலைதள கருத்து கணிப்புகள், எனக்கு பிடித்திருக்கக்கூடியவருடைய பெயரை நான் குறிப்பிடுவேன், இன்னும் ஒருவர் இன்னொரு பெயரை குறிப்பிடுவார். ஆனால் மக்கள் தான் அதற்கான தீர்ப்பை எழுத வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அந்த முடிவுகள் என்ன பொறுத்திருந்து நாங்கள் பார்க்கலாம். விவரங்கள் கிடைக்கப்படுகிற போது அவற்றை கொண்டு வருவதற்கு நாங்கள் இந்த தளத்தின் மூலமாக தயாராக இருக்கிறோம்.